கேஸ் வீடு மட்டம் ஜேசிபி தருமபுரி மாவட்டம் மாரண்டள்ளி எடுத்த சீரியமட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் தொட்டன் மகன் மாதேசன் இவரது மனைவி பொன்னி கடந்த பத்து வருடங்களுக்கு முன்பே இறந்துவிட்டார் இவர்களுக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர் இந்த நிலையில் மாதேசன் வடமாநிலத்தில் ஜேசிபி ஆபரேட்டராக வேலை செய்து வருகிறார் குடும்பத்தினரை பார்க்க தனது சொந்த ஊரான சீரியம்பட்டி கிராமத்திற்கு வந்துள்ளார் இன்று காலை சமையல் செய்வதற்காக சிலிண்டரின் அருகில் சென்றபோது திடீரென சிலிண்டர் வெடித்து சிதறியுள்ளது இதில் மாதேசன் தீ காயங்களுடன் தூக்கி வீசப்பட்டுள்ளார் மேலும் வீட்டின் பெரும்பகுதி சேதமடைந்தது அருகில் இருந்த ஓட்டு வீட்டின் சில பகுதிகளும் சேதமடைந்தன இதுகுறித்து அக்கம் பக்கத்தினர் பாலக்கோடு தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர் விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்த மாதேசனை மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் தர்மபுரி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர் இந்த தீ விபத்தில் வீட்டில் இருந்த தங்க நகைகள் பணம் துணிமணிகள் மளிகை பொருட்கள் கட்டில் பீரோ என அனைத்து பொருட்களும் தீயில் கருகி சாம்பலாகின தடையவியல் துறை நிபுணர்கள் சோதனை செய்து வருகின்றனர் இச்சம்பவம் குறித்து மாரண்டாளி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர் இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது